வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம காதல் தொடர் என் உயிர் நீயடா அதோட பகுதி ஏழு கதைக்குள்ள செல்வோமா? பாப்பு, உனக்கு பாஸ் ஆல்ரெடி தெரியுமா என இருவரும் பேசிக்கொள்வதை பார்த்து நிதிஷ் பிரியாவிடம் கேட்டான். பிரியா சொல்லட்டும், நாம் பார்க்கலாம் வாங்க. கல்லூரி முடிந்து மாலை நான்கு மணிக்கு கல்லூரிக்கு அருகிலுள்ள ஜூஸ் கார்னரில் ஜூஸ் குடிக்க வந்திருந்தனர். குடித்து முடித்தவுடன் நிவேதா அங்கு இருக்கும் ஓய்வறைக்கு சென்றாள். அதற்குள் பிரியா வண்டியை எடுக்கச் சென்றாள். ஆனால் அங்கு இருக்கும் ஆணியை கவனிக்காமல் வண்டியை அங்கு நிறுத்திவிட்டு ஜூஸ் குடிக்க சென்றுள்ளனர். அதனால் தற்பொழுது வண்டி பஞ்சராகியிருந்தது. என்ன பண்ணுவது என்று தெரியாமல் நின்றிருந்தாள். அருகில் எந்த கடையும் இல்லை. அப்பொழுதுதான் அதிவீரன் அந்த இடம் வந்து அவன் ஜூஸ் குடிக்க வந்தான். அங்கிருக்கும் ஒரு சிலர் பிரியாவையே பார்த்து கொண்டிருந்தனர். அதை பார்த்து அதி அந்த ஒரு சிலரை மிரட்டி அனுப்பிவிட்டு பிரியாவிடம் வந்தான். சிஸ்டர், ஏதோ பிரச்சனையா என்று பிரியாவிடம் கேட்டான். நீங்க யாரு? தேவையில்லாம எதுக்கு வந்து பேசுறீங்க? போலீஸ்க்கு கால் பண்ணட்டுமா என்று கூறி போலீஸ்க்கு கால் செய்ய சென்றாள். அவள் ஏற்கனவே அங்கு இருக்கும் பலர் தன்னை பார்ப்பதை அறிந்துதான் இருந்தாள். அவர்களில் ஒருவன் என நினைத்துதான் போலீஸை அழைத்தாள். சிஸ்டர், வெயிட் வெயிட், நானே போலீஸ் தான் என கூறி தன்னுடைய அடையாள அட்டையை காட்டினான். அவங்க உங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க, அதான் உங்களை வந்து கேட்டேன், ஏதோ ஹெல்ப் வேணுமான்னு கேட்க வந்தேன் என்று கூறினான். சாரி சார், நீங்கள் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, அவங்கள மாதிரி நினச்சி பேசிட்டேன், சாரி சார் என்று கூறினாள். சார்லாம் வேணாம் சிஸ், அண்ணா இல்லைனா ப்ரோ கூப்பிடுங்க. நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? உங்கள் கூட யாரும் வரலையா? என் ஃப்ரெண்டு வந்திருக்காண்ணா, அவள் ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, அவள் எனக்கும் மேலே அண்ணா, நானாச்சும் உங்களை மிரட்டினேன், ஆனால் மேடம் அழுதுடுவாங்கண்ணா. ஓகே, என்ன பிரச்சனை? பஞ்சர் ப்ரோ, ஆணி இருக்கிறத பார்க்காம நிறுத்திட்டேன், பக்கத்தில் கடை எதுவும் இல்லை, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணா. சரி வெயிட், என்கிட்ட பஞ்சர் டூல் இருக்குது, நான் சரி பண்ணுறேன் என்று கூறி சரி செய்தான். அவளோ தான் சிஸ்டர் முடிச்சிட்டேன், இங்கே பக்கமாக நீங்கள் போகணுன்னா இது போதும், நீங்கள் எதுக்கும் கடையில் போய் பார்த்துக்கோங்க. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ரொம்ப thanks bro. Okay sister, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். இன்னுமா உங்கள் ஃப்ரெண்டு வரல? தெரியல ப்ரோ, நில்லுங்க பார்க்குறேன். அண்ணா வந்துட்டா, அங்கே குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்ருக்கா என்று கூறி அவள் இருக்கும் இடம் காட்டினாள். நிவேதா திரும்பியிருந்ததால் அவனால் காண முடியவில்லை. சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, கிளம்புறேன், நீங்களும் சீக்கிரம் கிளம்புங்க என்று கூறி தன் ஹோட்டல் அறைக்கு சென்று விட்டான். பிரியா சென்று அவளை அழைத்தாள். ஏஞ்சல் வா போலாம், ஏன் இவ்வளோ நேரம் வரல? வந்துன்னா அந்த அண்ணா கிட்ட பேசியிருக்கலாம். வண்டி பஞ்சர், அந்த அண்ணா தான் சரி பண்ணாங்க. எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அவர் நினச்சிருந்தா யாரையோ கூப்பிட்டு பண்ண சொல்லியிருக்கலாம். போலீஸ் ஆஃபீஸர், ஆனால் நார்மலாக பேசுகிறாரு தெரியுமா?
நான் அவர் உன்கிட்ட வந்து அப்படியே வந்தேன். நீ கோவமாக பேசினியா, அண்ணாக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் உடனே நீ நார்மலாக பேசினியா, ஓகேன்னு பக்கத்தில் இருக்க இவங்களுக்கு ஜூஸ் வாங்கி தரலான்னு திரும்பி உள்ளே போயிட்டேன். திரும்பி உள்ளே வரும்போது அவர் பஞ்சர் சரி பண்ணிட்டு இருந்தார். அதான் குழந்தைங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். ஓகே ஏஞ்சல், வா கிளம்பலாம், லேட் வேற ஆயிடுச்சு என்று கூறி வண்டி எடுத்தாள். வண்டியில் ஏறும்போது, அண்ணிமா அந்த போலீஸ் அழகாக இருந்தார்ல, கெத்தா மாசா சூப்பராக இருந்தார்.
அடியே ஏஞ்சல், இப்படி சைட்டடி, என்கிட்ட மட்டும் வாய் பேசு, ஆனால் வெளியே அப்பாவி புள்ளையா இரு. உன்னையும் அப்பாவின்னு உன் அண்ணனும் அத்தம்மாவும் நம்புறாங்க பாரு. கேடி ஏஞ்சல், நீ பண்ணுறதெல்லாம் சேட்டை, ஆனால் அப்பாவி மாதிரி அமைதியா இரு என்று கூறி வண்டியை ஓட்டினாள். இதில் வண்டியில் போன போது பேசியதை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்தையும் சொன்னாள். நம்ம ஹீரோ, ஐயோ அம்மு, நான் தான் நம்ம முதல்ல பார்த்துருக்கா போல, ஆனால் நாம் அங்கே இருந்த பொண்ணை பார்க்காம வந்திருக்கேனே என்று மனதிற்குள் நினைத்து மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான். Thanks pass என்று கூறினான் நிதிஷ். இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? College professor boss, and இது என் ஒய்ஃப் பிரியதர்ஷினி, அண்ட் அது என் தங்கச்சி நிவேதா. ரெண்டு பேருமே செகண்ட் இயர் பண்ணுறாங்க. போய் வீட்டை பார்க்கலாமா பாஸ்? போலாம் பாஸ். அண்ணா போலாமா என்று முரளியை கேட்டான். போலாம் அதி என்று கூறி முரளி, அதி, நிதிஷ் மூவரும் வீட்டை பார்க்கச் சென்றனர். பார்த்தவுடன் அதிக்கு அந்த வீடு பிடித்திருந்தது. அதை மாறனிடம் சொல்ல கால் செய்தான். மாம்ஸ், எனக்கு நீங்கள் பார்த்த வீடே பிடிச்சிருக்கு, அதுவே வாங்கிடலாம். ஓகே வீரா, அப்படின்னா முடிச்சிடலாம். ரெண்டு மூணு நாளைக்குள்ள எனக்கு வேலை இருக்குது, நைட் பேசலாம், ஓகேவா? நான் முரளிக்கிட்ட பேசிக்கிறேன். ஓகே மாம்ஸ், நைட் பேசலாம் என்று கூறி அதி வைத்து விட்டான். என்ன அதி, உன் மாமா கிட்ட பேசிட்டியா? பேசிட்டேன்னா, மாமா உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னார். ஓகே அதி, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். உனக்கு ஓகே இல்லை வீடு? டபுள் ஓகேண்ணா, பிடிச்சிருக்கு. இந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசணுமா? வேணாம் அதி, அதை நானும் மாறனும் பார்த்துக்கிறோம். மாமா வீட்டுக்கு போலாமா என்று நிதிஷ் முரளியிடம் கேட்டான். போலாம் நிதிஷ், வா ஆதி போலாம் என்று கூறி மூவரும் நிதிஷ் வீட்டை அடைந்தனர். அங்கு வீட்டில் மூவரும் உள்ளே வரும்போது நிவேதாவை சுற்றி அமர்ந்து அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். என்ன தம்பி, வீடு பிடிச்சிருக்கா என்று அதியிடம் கேட்டார் வசும்மா. பிடிச்சிருக்குமா, ரெண்டு மூணு நாளில் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். சரிம்மா, நான் கிளம்புறேன், ஆஃபீஸில் வேலை இருக்குமா. காபி சாப்பிட்டு போப்பா. இல்லைம்மா கிளம்புறேன். முரளியை நான் கிளம்புறேன், மாமா ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார். வரேன்க்கா. வரேன் சிஸ், வரேன் பாஸ், வரேங்க. ஷாலுமா டாட்டா. டேய் அகிலு டாட்டா என்று கூறி கிளம்பி விட்டான். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் என்னங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி.